அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்று காலையில் ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன். அதனால் வர அந்த குழந்தைங்க கஷ்டத்தை அனுபவித்து கொண்டிருந்தாங்க, துன்பத்தை அனுபவித்து கொண்டிருந்தாங்க. ஓடி விளையாடக்கூடிய அந்த காலகட்டங்கள்லாம் ஓடோடி குண்டுக்கு பயந்து ஓடோடி கொண்டு இருந்தாங்க. நிம்மதியாக தூக்கம் கிடையாது. தாய் தந்தவர்களை இழந்தவங்க, சொந்த பந்தங்களை இழந்தவங்க, இழப்புகளும் ஏராளம், வலிகளும் ஏராளம். எல்லாவற்றையும் காட்டிலும் நிம்மதியாக தூங்கி பல நாட்கள் ஆகிவிட்டது. அத்தனை துயர்னுடைய அந்த சூழ்நிலையிலும் அந்த குழந்தைகளை சிரிக்க வைத்த ஒரே ஒரு விஷயம், நீங்கள் வெற்றி பெற்று விட்டீர்கள், போர் நிறுத்தம் ஏற்பட்டு விட்டது என்று அந்த மக்களுக்கு சொல்லப்பட்ட அந்த மறுகணமே அந்த குழந்தைங்க பழைய கஷ்ட நஷ்டங்களையெல்லாம் மறந்துட்டாங்க, துன்பங்களையெல்லாம் மறந்துட்டாங்க, துயரங்களையெல்லாம் மறந்துட்டாங்க, இழப்புகளையெல்லாம் மறந்து அந்த ஒரு வார்த்தை அவர்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்குது. காசாவினுடைய குழந்தைகளுக்கு அந்த ஒரு வார்த்தை, போர் நிறுத்தம் ஏற்பட்டு நீங்கள் வெற்றி பெற்று விட்டீர்கள் என்ற அந்த ஒரு வார்த்தை சந்தோஷத்தை கொடுக்குது. இதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இவ்வாறு சொல்லுவாங்க. நபி தோழர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய இந்த ஹதீஸ் சஹீஹுல் புகாரி முஸ்லிமில் பதிவு செய்யப்பட்டிருக்கும். மா யுசீபுல் முஸ்லிமும், ஒரு முஸ்லிமுக்கு, ஒரு மனிதனுக்கு ஏற்படக்கூடிய எந்த ஒரு விஷயமா இருக்கட்டும், மின் நசபின் நோயாக இருக்கட்டும், வலா வசபின் அவர்களுக்கு ஏற்படக்கூடிய உடல் சோர்வுகளாக இருக்கட்டும், வலா ஹுசின் அவர்களுக்கு ஏற்படக்கூடிய கவலைகளாக இருக்கும், வலா அதன் அவர்களுக்கு ஏற்படக்கூடிய இழப்புகளாக இருக்கட்டும், நோய்களாக இருக்கட்டும், அதே நேரத்தில் அவர்களுக்கு ஏற்படக்கூடிய நோவினைகளாக இருக்கட்டும், வலா கம்மின் அவர்களுக்கு ஏற்படக்கூடிய அந்த துக்கங்களாக இருக்கட்டும், துயரங்களாக இருக்கட்டும், எதுவரை இந்த ஹத்தா ஷௌகதி சாக்குஹா, அவர்கள் ஓடக்கூடிய அந்த காலகட்டங்களில் காலில் குத்தக்கூடிய அந்த கற்களாக இருந்தாலும் முறுக்களாக இருந்தாலும் அதனுடைய வலிகள் உட்பட இல்லா கஃபர் அல்லாஹு பிஹா ஹதாயாஹு, அத்தனைக்கும் இறைவன் அவர்கள் பெற்றோர்களோ அவர்களை சார்ந்திருக்கக்கூடிய நபர்களோ அவர்களோ செய்திருக்கக்கூடிய எல்லா பாவங்களையும் இறைவன் ஒவ்வொரு நிகழ்வுக்காக வேண்டி மன்னித்து கொண்டே இருக்கிறான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க. அப்போ ஒவ்வொரு பாவங்களும் மன்னிக்கப்பட்டு தூய்மையாக இருக்கக்கூடிய அந்த நிலையில் அதனுடைய முடிவு அல்லாஹ்வினுடைய அருளால் நீங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெற்று நீங்கள் சொர்க்கவாசி ஆகிவிட்டீர்கள் என்று சொன்னால் பழைய கவலைகள் நீங்கிவிடும் அல்லவா?